ஐயே, அது பிஞ்சுக்கிறோம், அப்புறம் அதோட இதே போயிடும், வேஸ்ட் ஆயிரும்.
ஸ்ட்ராங் லடாக்கு.
இப்ப ஒரு நியூஸ் பார்த்தேன். பஸ்ல சீட்டு போடுறேன்னு சொல்லிட்டு, ஆமா, கூடைய தூக்கி போடுறேன்னு சொல்லி குழந்தைய தூக்கி காணா போச்சான்.
ஒரு குழந்தைய தூக்கி போட்டு, அந்த பிள்ளை காணா போச்சு.
அப்படி உன்னைய தூக்கி போட்டிருந்துருக்கணும்.
ஒரு அரை மணி நேரம் அப்படியே எனக்காக பஸ் நிக்குதுல்ல.
அப்படி தூக்கி போட்டிருந்துருக்கணும். உனக்காண்டி அரை மணி நேரம் நின்னு நான் வரமாட்டேன் இருந்திருந்திருப்பேன். என் பாட்டுக்கு எஞ்சவனே நெட்டா போயிட்டு இருந்திருப்பேன்.
ஊரை தெரிஞ்சுக்கிட்டே உலகம் புரிஞ்சுக்கிட்டே கண்மணி.
பாடு, மீதியும் பாடு.
பச்சை புள்ளையிலே
ஏது பந்த பாசம், அதுதான் மெயின்.
பச்சை புள்ளையிலே பாலூட்டி வளர்த்தே பாலை
மெயினான விஷயத்த பாடு. அத நான் சொல்லணும். பச்சை புள்ளன்னு பாலூட்டி வளர்த்தேனே, பாலை குடிச்சுப்புட்டு பாம்பாக கொத்துதடி நான் சொல்லணும். ஹாய். நீ பாடுனதா என்ன அந்த வார்த்தை மட்டும் தான் மாத்தி பார்த்தணும்.
என்ன?
எல்லாம் வெளிவேஷம். ஹாய், இன்னைக்கு ஒரு டாபிக் எடுத்துட்டு வந்திருக்கேன் நானு. தகுதி இல்லாத இடத்திலும் தகுதியானவர்கள், தகுதி இல்லாத மனிதர்களிடத்திலும் அவங்க முன்னாடி நம்ம நிக்கவே கூடாது அப்படின்னு. இதை பத்தின கருத்து என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்களுடைய சார்பா உங்களுடைய கருத்துக்களை கொஞ்சம் பதிவிட்டீங்க அப்படின்னா ஓகே, அதுல இருந்து நானும் சில விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம். நம்ம நிக்கிற இடம் தகுதியாகவும் இருக்கணும். நம்ம முன்னாடி நிக்கிறோன்னு தகுதியானு சொன்னோன்னே என்ன தகுதின்னு சொல்லி தான் கேட்டு வருவாங்க. என்ன தகுதி நமக்கு தேவைப்படுதுன்னு மாதிரி தான் கேட்டு வருவாங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு அதுல. நொச நொச என்ன சொன்னீரு?
எதுக்கு வெளியே வந்தீங்க?
ஆ,
நான் தான் கூப்பிட்டேன்.
எதுக்கு வெளியே வந்தீங்க?
அதுவா, அந்த பிள்ளையும் லைவ் பார்க்கணும்னு அதனால தான் சரி வெளியில போய்
நீங்க நொச நொசன்னு பேசிட்டே இருக்கீங்களா? டிவி தான் பார்ப்போமே.
டிவி அப்புறமேல் பாரு. ஹாய் ஹாய் பார்த்தி. இன்னைக்கு டாபிக்ல ஏதாவது உங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா தாராளமா நீங்க ஷேர் பண்ணுங்க. நீங்க லைவ் வரும்போது தலைப்பை பார்த்துருப்பீங்க. ஸோ அதுல இருந்து உங்களுக்கு ஏதாவது உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்னங்கிறது ஏதாவது ஒன்று ஷேர் பண்ணீங்க அப்படின்னா ஸோ நானும் என்னோட விஷயங்கள் கொஞ்சம் ஷேர் பண்ணலாம். நான் மட்டுமே பேசிட்டு இருந்தா அது நல்லாவே இருக்காது. Hi hi smart Anand hi. சரி, நானே சொல்லிடட்டுமா? ஹாய் செல்வி.
சரி, அந்த தகுதியான இடம், தகுதியான மனிதர்கள் யார் யாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிடுவோமா? ஹாய் அக்கா, என்ன பண்ற? நான் லைவ்ல உட்காந்துருக்கேன் தம்பி. ஹாய் செல்வ கணபதி, ஹாய்மா, ஹாய். தகுதியான இடம்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நம்ம படிப்புக்கோ அந்தஸ்தோ அந்த ஒரு விஷயம் வந்து தகுதியான இடம் அப்படி கிடையாது. நம்ம அன்புக்கும் நம்மளுடைய பண்புக்கும் ஏற்ற இடம் எதுவோ அதுதான் நமக்கு தகுதியான இடம். நம்ம எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் செஞ்சாலும் வச்சாலும் நம்ம போய் நிக்கிற இடம் ஒரு பணக்கார வீடா இருந்தாலுமே நமக்கான மதிப்பு கிடைக்குது அப்படின்னா, ஏதோ நம்ம மேல அன்பு இருக்கிறவங்க படிக்காதவங்களா இருந்தாலும் ஏழையா இருந்தாலும் அவங்க வீட்டு முன்னாடி போய் நம்ம நின்று நம்மளை மதிக்கிறாங்க அப்படின்னா அதுதான் நமக்கு தகுதியான இடம். எல்லா இடமும் நமக்கு தகுதியான இடமா அமைஞ்சிராது. நம்ம குடும்பங்களே வந்துட்டு நமக்கு தகுதியான இடமா அமைஞ்சிராது. நம்ம ஃப்ரெண்டுகளுமே நம்ம தகுதியான இடமா அமைஞ்சிராது. பலருக்கும் பல இடங்கள்ல வந்துட்டு தகுதி இல்லாத ஒரு விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி தகுதியான மனிதர்கள் யாரு அப்படின்னா, குணம் எப்படியோ அதே மேக்சிமம் அந்த குணத்திலேயே அந்த குணத்தை விட ஒரு பெஸ்டா இருக்கிற ஒரு குணத்துல இருக்கிறவங்களோட உறவுகள் வச்சுக்கொள்வதும், அந்த இடத்துல நம்ம நின்று நம்மளுடைய தகுதியும் மதிப்பையும் காப்பாத்திக்கிறதா தகுதியான மனித இடத்துல.